வந்தாரை வாழ வைக்கும் சிங்கார சென்னை இன்று சீரழிந்து பொலிவிழந்து நிற்கிறது என்றால் அதற்கு மிக முக்கிய காரணம் திமுக தான். திமுகவில் இருந்து ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், மா சுப்பிரமணியன், தாமோ அன்பரசன், சேகர் பாபு என முதல்வர், துணை முதல்வர் உட்பட ஐந்து அமைச்சர்கள், பதினைந்து எம்எல்ஏக்கள், மூன்று எம்பிக்கள் இருந்தும் சென்னைக்கு இன்னும் விடிவு காலம் வரவில்லை. சென்னைக்கு இன்று பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. அதில் மிக முக்கிய பிரச்சனை மழைநீர் தேங்குவதுதான். ஒவ்வொரு ஆண்டும் மழைக்கு முன் இவர்கள் சொல்வது,
அங்கே கிட்டத்தட்ட ஒரு எழுபதுல இருந்து எண்பது பர்சன்ட் வேலை முடிஞ்சிருக்கு.
கிட்டத்தட்ட பணிகள் வந்து எண்பத்தஞ்சு சதவீதம் முடிந்திருக்கிறது. தொண்ணூத்தைந்து சதவீத பணிகள் முடிந்துவிட்டது.
அதை திட்டமிட்டு நாலாயிரம் கோடியை திட்டமிட்டு செலவு பண்ணி அந்த பணிகள்லாம் நிறைவேற்ற காரணம் தான் இன்னைக்கு சென்னை தப்பிக்கப்பட்டிருக்கு.
நான்காயிரம் கோடியில் சென்னை மழை நீர் வடிகால் திட்டத்தை செயல்படுத்தி விட்டதாக பெருமை பேசினார்கள். ஆனால் மழைக்கு பின் நடந்தது.
சென்னையில் மழைக்கு இதுவரை பதினேழு பேர் மரணமடைந்துள்ளதாக.
சாக்கடை குழி திறந்திருக்கிறது, பாதாள சாக்கடை. ஆனால் அதை கவனிக்காமல் மாநகராட்சி விட்டதனுடைய விளைவை இப்போது நாம் பார்க்கலாம்.
சாப்பாடுலாம் இல்ல, எதுவுமே இல்ல.
சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு?
மூணு நாள்.
மூணு நாளா சாப்பிடலையா?
தினமும் ரெண்டு வண்டி மூணு வண்டி இந்த மாதிரி தான் பள்ளத்துல விழுது.
கோடி கணக்கில் செலவு பண்ணுது, ஒரு இழவும் இல்லைங்க.
ஒவ்வொரு ஆண்டும் நான்காயிரம் முதல் ஐந்தாயிரம் கோடி என ஒதுக்கும் நிதிகள் எங்கே போகிறது? நம்ம சென்னை மாநகரோட சுத்தத்தையும் சுகாதாரத்தையும் உறுதி செய்கிறவங்க தூய்மை பணியாளர்கள். அவர்களை பணி நிரந்தரம் செய்வோம்னு தேர்தல் வாக்குறுதி எண் இருநூற்று எண்பத்தைந்தில் கூறி ஆட்சிக்கு வந்த திமுக அதை காற்றில் பறக்கவிட்டது. பணி நிரந்தரம் கேட்டு போராடிய தூய்மை பணியாளர்களை கொடூரமாக தாக்கி குற்றவாளிகளைப் போல் கைது செய்தது. கொடுத்த வாக்குறுதிகளில் தான் கோட்டை விடுகிறார்கள் என்று பார்த்தால் பெண்களின் பாதுகாப்பிலும் கோட்டை விடுகிறார்கள். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு என்ன நடந்தது என்று நன்றாக தெரிந்திருக்கும் உங்களுக்கு. மாணவி வாக்குமூலத்தில் சொன்ன அந்த சார் யார் என்பதற்கான விளக்கத்தை திமுக இன்று வரை வழங்கவில்லை.
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும்.
இந்த கவர்மெண்ட் வந்ததுனால கிரைம் கேசஸ் ஜாஸ்தியான மாதிரி இருக்கு.
அது காந்தி சொன்னார் பாருங்க, ஒரு மணிக்கு பெண்கள் வரலாம், அது இந்த ஏழு ஜென்மத்துக்கு அது நடக்காது. பகல்லே வர முடியல, அப்புறம் நைட்ல எங்க இருந்து வர்றது?
இதற்கு மிக முக்கிய காரணம் பெண்களுக்கு எதிரான பல குற்ற செயல்களில் திமுகவினரே ஈடுபடுவதுதான்.
பரபரப்பு செய்தி, சென்னையில் பகுஜன் சமாஜ்வாதி கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை.
கட்சி தலைவர் அரசு அதிகாரிகளுக்கே பாதுகாப்பு இல்லை என்றால் பொதுமக்களுக்கான பாதுகாப்பு எப்படி இருக்கிறது என்று நீங்களே பாருங்கள்.
பொறியாளரை தாக்கியதாக திமுக எம்எல்ஏ சங்கர் மீது போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாடு மக்களுக்கெல்லாம் பாதுகாப்பெல்லாம் கிடையாது, நாங்களே எங்களை பாதுகாத்துக்கினா தான்.
மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கத்தான் முடியவில்லை. குறைந்தபட்சம் நல்ல மருத்துவமாவது கொடுத்திருக்கலாம், அதுவும் இல்லை. முதல்வர் தொகுதியில் உள்ள அரசு மருத்துவமனையில் இளம் கால்பந்து வீரர் பிரியாவுக்கு தவறான சிகிச்சை அளிக்கப்பட்டதால் உயிரிழந்தார்.
காசு இல்லாத தானே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நம்பி வரோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி பண்ண நாங்க என்ன பண்ண?
சென்னையை பன்மடங்கு உயர்த்துவோம் என்று ஆட்சிக்கு வந்த திமுக சென்னையை கூறு போட்டு கொள்ளையடித்தார்களே தவிர சென்னையை வளர்க்கவில்லை.